om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீண்ட நேரமாக உன்கிட்ட ஒரு நல்ல விஷயம் சொல்றதுக்காக காத்திருக்கும் உன் அப்பன் முருகன் என்ன வரவேற்று உன் வீட்டுக்குள் அழைத்து சகல செல்வங்களையும் சம்பத்துகளையும் சௌபாக்கியங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழ தயாராக என் செல்வமே. நீ நிம்மதியா சந்தோஷமா வாழணும்னா அதற்கேற்றாற்போல் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு உன் வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். எங்க யாருக்கிட்ட உண்மையான அன்போடையும் பாசத்தோடையும் பேசணும், யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சு உன் மனதை பக்குவப்படுத்தி கொள்ளென் செல்வமே. பேசக்கூடிய வார்த்தைகளின் பொருளை முழுவதுமாக உணர்ந்து பேச வேண்டுமே தவிர ஏதோ பேசுறோன்னு பேசிடக்கூடாது. உனக்கு எது வரைக்கும் வரம்பு இருக்கு, உனக்கான உரிமைகள் எது வரைக்கும் இருக்கு, யாருக்கிட்ட எந்த அளவுக்கு உரிமை எடுத்துக்கலாம் என்பதையும் நீ ஒரு வரம்பு வட்டமாக வைத்துக்கொள். உன்னுடைய எல்லைக்குள்ள, உன்னுடைய மன சந்தோஷம் அடையக்கூடிய எல்லைக்குள் யாரையும் நுழைய விடாதே என் செல்வமே. அதே போல உன்னுடைய தன்மானத்தை தவற விடும்படி, உன்னுடைய தன்மானத்துக்கு கீழிறக்கம் வரும்படியும் யாரையும் பேசவோ உன் வாழ்வில் நுழையவோ அனுமதிக்க வேண்டாம். உன்னை நெருங்கி வரக்கூடிய நல்ல மனிதர்களுக்கு நீ மலராக இருக்க வேண்டும். உன்னை வெறுக்கக்கூடிய மனிதர்களுக்கு குத்து முள்ளாக இருப்பதிலும் எந்த தவறும் இல்லைதானே. உன் மனம் எப்போதும் இலகுவானதாகவும் காலியானதாகவும் கவலைகளை நினைக்காத சந்தோஷமான இன்பத்தோடு கூடிய புத்துணர்ச்சியான மனதாக இருந்தால் அதன் மூலமாக நீ நிச்சயம் மகிழ்ச்சி அடையலாம். இடமறிந்து அன்பு காட்டு, பொருளுணர்ந்து பேசு. உனக்கான வரம்பு வட்டத்தை நீயே உருவாக்கிக்கொள். உன்னை நெருங்கி வருபவர்களிடமும் விலகி போவர்களிடமும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என யோசித்து நடந்து கொள். உனக்கு மிக நெருக்கமானவர்களுக்கு மட்டும்தானே தெரியும் எங்க அடிச்சா உனக்கு எங்க வலிக்கும்னு. அதனால் எப்போதும் நெருக்கமான மனிதர்களிடமும் கூட உன்னுடைய பலத்தையும் பலவீனத்தையும் காட்டிக்கொள்ளாமல் கவனத்தோடு நடந்து கொள்ளேன் செல்வமே. எல்லா விஷயத்திற்காகவும் எதிர்பார்ப்பது மனிதனின் இயல்பாக இருக்கலாம். ஆனா முடிஞ்ச அளவுக்கு நீ யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் வாழ்ந்து வந்தால் வீண் கவலைகளையும் தடுத்து விடலாம் என் செல்வமே. உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நீ நிம்மதியா சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காக தான் இதை கூட உன் அப்பன் முருகன் உனக்காக சொல்ல வந்திருக்கேன். ஏன்னா நீ ஏற்கனவே எத்தனையோ விஷயங்கள்ல கஷ்டப்பட்டு பிரச்சனைகள்ல மாட்டி முழிச்சு சிக்கல்களை தவிச்சுதான் இப்போது இந்த நிலைமைக்கு வந்திருக்க. நீ விரும்பியதை அடைவதற்காக, விரும்பியபடி உன் வாழ்க்கை மாறணுங்கிறதுக்காக நீ போராடி கொண்டிருப்பதும் எனக்கு தெரியும். உன் விருப்பத்தின் மதிப்பு மற்றவர்களுக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம். ஆனா உன் அப்பன் முருகன் எனக்கு தெரியும். எந்த விஷயம் உனக்கு பிடிக்கும், எது பிடிக்காது, எது கிடைச்சா நீ சந்தோஷப்படுவ, எது கிடைச்சா நீ வருத்தப்படுவன்னு அனைத்தையும் உணர்ந்த நான் நிச்சயமாக உனக்கான இன்பத்தை உன் வாழ்க்கையில வரவழைப்பேன். உன்னை அவமானம் செய்த மனிதர்கள் கண் முன்னால உன்னை கம்பீரமாக வாழ வைப்பேன் என் செல்வமே.
மனசு முழுக்க வலி இருந்தாலும், மனசுக்குள்ள ஆயிரம் கவலைகளும் பிரச்சனைகளும் இருந்தாலும் எதுவுமே நடக்காதது போல சிரித்து சமாளிக்கும் குணம் கொண்ட என் செல்ல பிள்ளையான உனக்கு நான் சொல்றேன், எப்போதும் எதற்கெடுத்தாலும் கலங்குவது உன் குணம் அல்ல. நீ ரொம்பவும் தைரியமான ஆள்தான். ஆனா இருந்தாலும் பல சமயங்களில் உன்னையும் மீறி கண் கலங்குவதையும் மனம் வருந்துவதையும் உள்ளம் குமுறுவதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன் என் செல்வமே. உன் கூடவே இருந்து உனக்கு துரோகம் செய்ய நினைக்கிற அந்த மனிதரை கூடிய சீக்கிரம் நான் உனக்கு அடையாளம் காட்டுறேன். எல்லாருக்கும் உதவக்கூடிய நல்ல குணம் உனக்குள்ள இருக்கிறதாலேயே உன் வாழ்க்கையில் நான் வளர்ச்சியை தரப்போகிறேன் என் செல்வமே. நீ கவலைப்படாத. இப்போது நானே உன் வீடு தேடி அடியெடுத்து வைத்த பிறகு இனி உன் வீட்டுல நல்லதே நடக்கும். லக்ஷ்மி கடாட்சமும் பெருகும். என்னுடைய அருள் பார்வையும் கருணை பார்வையும் கூட இப்போது உன்னை நோக்கி வந்துவிட்டது என் செல்வமே. இனி நீ எதை செஞ்சாலும் எல்லாமே செல்வம் வரக்கூடிய பாதைகளாக மாறத்தான் போகிறது. நான் எல்லாமே செஞ்சுட்டேன், எவ்வளவோ முயற்சி செஞ்சுட்டேன், எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டேன். ஆனால் வெற்றி என்பதுதான் எனக்கு வந்து சேராமல் கழுவுகிற மீன்ல நழுவுற மீன் போல நழுவி நழுவி போகுது. கைக்கு கிடைப்பது போல வந்து எட்டா கனியாக மாறுதுன்னு நீ அதிர்ஷ்டத்தை நினைத்து கவலை கொள்ளாதே. பிறந்தோம் வாழ்ந்தோன்னு பயத்தோடையும் பதட்டத்தோடையும் வாழ்வதென்பது ஒரு வாழ்க்கையே கிடையாது என் செல்வமே. எதற்கும் கவலைப்படாம எதுக்கும் பயப்படாமல் தெளிவான நோக்கத்தோடு திறமையாக நீ வாழ ஆரம்பித்தால் நடப்பது அனைத்தையும் உனக்கான நல்லதாக நான் நடத்தி முடிப்பேன். உனக்கு எது நடந்தாலும் நடக்காட்டியும் நடக்கக்கூடிய விஷயங்களையெல்லாம் நான் உனக்கு நன்மைக்காக தான் நடத்தி முடிப்பேன். உன் ஆளுமை இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் நிச்சயமாக வெற்றியும் கிடைக்கும் என் செல்வமே. எந்த இடத்துல உன்னை வேண்டாம்னு நினைச்சாங்களோ, யார் உன்னை ஒதுக்கி வைக்க நினைத்தார்களோ அவர்கள் இருக்கும் அதே இடத்துல உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன். அவர்களை விட நீ சிறப்பான வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கும் நான் உனக்கு உறுதி கூறுகிறேன் என் செல்வமே. உன்னை நிராகரித்த அதே மனிதர்கள் இருக்கும் இடத்தில் நிராகரிக்கவே முடியாத சக்தியாக உன்னை வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ யாருக்கும் உபதேசம் செய்ய வேண்டாம், உதாரணமாயிரு. ஊரையே பழிச்சு அவங்க இப்படி இவங்க இப்படின்னு மற்றவர்களை குறை சொல்வதற்கு பதிலாக எதையும் கண்டுகொள்ளாத ஆளாக நீ இருந்து கொள். உன்னை நீயே மாற்றிக்கொள்ள தயாராக இரு என் செல்வமே. சோகத்தின் பக்கத்தில் தான் சொர்க்கம் இருக்கு, அதே போல சுகத்தின் பக்கத்தில் தான் துக்கமும் இருக்கின்றதை புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்தால், சோகங்களை நேசித்து சோகங்களை மறக்க பழகிக்கொள்ள கூடிய ஆளாக இருந்தால் வாழ்க்கை மிக யதார்த்தமானதாக உனக்கு மாறிப்போகும் என் செல்வமே.
நீ நீயாகவே வாழும்போது நிறைய பேருக்கு உன்னை பிடிக்காம போலாம், ஒரு சிலருக்கு உன்னுடைய குணம் பிடிச்சு போகலாம். அதுதானே வாழ்க்கை. அதுக்கெல்லாம் நீ கவலைப்படாத. வாழ்க்கையில எப்போதும் எல்லாமே ஒரே மாதிரி இருந்து விடாது. காலம் மாற மாற எல்லாமே மாறும். அதற்கேற்றாற் போல நீயும் மாறக்கூடிய ஆளாக உன்னை பக்குவப்படுத்தி கொள்ளத்தானே வேண்டும். மனசாட்சியோடு வாழக்கூடிய உன்னுடைய எல்லா செயல்களுக்கும் உன் அப்பன் முருகன் நான் சாட்சியாக இருக்கிறேன். மற்றவங்க உன்னை பத்தி குறை சொல்றதையும் உன்னை பற்றி விவாதம் செய்வதையும் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. எப்போதும் உண்மையை பேசு. உன்னிடம் உதவி கேட்பவர்களுக்கு உன்னால முடிஞ்ச உதவியை செய். இந்த இரண்டையும் நீ செய்வதன் மூலமாக நீ என்னை நெருங்கி வருகிறாய் என் செல்வமே. மற்றவங்களை குறை சொல்ற அளவுக்கு இந்த உலகத்துல எவனும் நல்லவனும் கிடையாது, உத்தமனும் கிடையாது. அவ அவனுக்குள்ள ஆயிரம் குறைகள் இருக்கு. அவரவர் வாழ்க்கையில அவரவர்கள் எத்தனையோ தவறு செய்து கொண்டும் ஊழல் செய்து கொண்டும் ஏமாற்று வேலைகளை செய்து கொண்டும் அடுத்தவர்களை ஏய்த்து பிழைத்து கொண்டும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கும் இடத்தில் அவர்கள் உன்னை பற்றி சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்காகவா நீ கவலைப்படுற? யார் என்ன சொன்னாலும் பெருசா எடுத்துக்காத. எல்லாருமே வெளியே ஒரு முகத்தோடையும் உள்ள ஒரு முகத்தோடையும் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. வெளியே எல்லாருக்கும் உத்தமன் போல காட்டிக்கொண்டு செய்யற ஆயிரம் ஏமாற்று வேலைகளை செஞ்சுக்கிட்டு என்னுடைய ஆலயத்திற்கு வந்து விழுந்து விழுந்து என்னை வணங்கினால் எல்லாவற்றையும் நான் ஏற்றுக்கொள்வேனா என்ன? எதை யாருக்கு எப்போது செய்யணும், எப்படி யாருடைய மனசை மாத்தணும், யாருடைய வாழ்க்கையை மாத்தணும்னு முழுவதுமாக புரிந்து வைத்திருக்கும் நான் உனக்கான நன்மையை நிச்சயமாக செய்து தருவேன். உன்னுடைய இந்த வாழ்க்கையை குறையே இல்லாத நிறைவான வாழ்க்கையாகவும் நான் மாற்றித் தருவேன் என் செல்வமே. வாய் தவறி எந்த வார்த்தைகளையும் விட்டுவிடக் கூடாது என்பதில் தெளிவான மனிதர்கள் இருந்துவிட்டால் போதும். யாருடைய மனசும் கஷ்டப்படும்படி எந்த விஷயமும் நடக்காது. உன் வாழ்க்கையில வந்த துன்பங்களுக்கு நீ மட்டுமே பொறுப்பாளி கிடையாது தானே. உன் வாழ்வில் நடக்கும் அனைத்திற்கும் காரணம் இருக்கிறது. அதனை காலம் உனக்கு சரியான நேரத்தில் வெளிப்படுத்தும். நீ மனசு உடையும் போது என்ன நினைச்சுக்கோ, நான் நிச்சயமாக உனக்கான மன ஆறுதலை தருவேன்.